வணக்கம் dpk talks. மகாநதி சீரியலில் விஜயா நடிக்கிற swaminathan ஃபேன்ஸுக்கு தான் இந்த வீடியோ. அவர் சொன்ன சில தெரியாத தகவல்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். swaminathan அவரோட சொந்த ஊர் எல்லாருமே பெங்களூர்னு தான் நினச்சிருப்போம். ஆனால் அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மல்லேஸ்வரம். அதுக்கப்புறம் தான் இவங்க பெங்களூர் மூவ் ஆயிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. swaminathan அவர்களை எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பெட் நேமாக சாம்னு தான் கூப்பிடுவாங்கன்னு பல இடங்களில் swaminathan அவர்களே சொல்லியிருக்காரு. இதே போல் swaminathan அவர்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச கலர் என்னென்னா அது ரெட் கலர்னு தான் சொல்லியிருக்காரு. ரெட் கலர் ரொம்ப பிடிக்கும், இருந்தாலுமே அந்த கலரில் ட்ரெஸ் போடும்போது ரொம்பவும் அடிக்கும், அதனால தான் நான் போடுறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு swaminathan அவர்கள். swaminathan அவர்களுக்கு ஃபேவரட் மியூசிக் டைரக்டர் யாருன்னா அது எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் தான். நைன்டிஸில் பல தமிழ் திரைப்படங்களுக்கு மியூசிக் வாசித்தவர் எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் தான். இதே போல் swaminathan அவர்களுக்கு ஃபேவரட் சாங்குனா துள்ளாத மனம் துள்ளும்ல வர எல்லா பாடல்களுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதிலும் மேகமாய் வந்து போகிற பாடல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாடலுமே எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்த பாடல் தான். swaminathan அவர்கள் டைரெக்டாக நடிக்க வரல. இன்ஜினியரிங் காலேஜ் முடிச்சுட்டு இவர் இஎம்எஸ் ஃபார்மில் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் ஒர்க் தான் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் நடிக்கலாம்னு இவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கப்புறம் இவர் நடிக்கவே வந்திருக்காரு. இவரோட ஃபேவரட் ஃபுட் எதுன்னு கேட்டால் அவர் பருப்பு சாதம் தான் சொல்கிறாரு. ஃபிஃப்டீன் டேஸ் மகாநதி ஷூட்டிங்க்காக சென்னையில் இவர் இருந்தாலுமே மீதி ஃபிஃப்டீன் டேஸ் இவர் பெங்களூர் போயிடுவார். அம்மா கையில் பருப்பு சாதம் செஞ்சு சாப்பிட்றது என் வாழ்க்கையிலே ரொம்பவும் பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பல இடங்களையுமே சொல்லியிருக்காரு swaminathan அவர்கள். swaminathan அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களோட பாட்டி தான் இவருக்கு எல்லாமே. இப்போது நம்மோட அவங்க இல்லைனாலும் swaminathan சொல்லும்போது என்னோட ரெண்டாவது அம்மானா அது என் பாட்டி தான். அந்தளவுக்கு என் மேலே அன்பும் அக்கறையும் அதே போல் என்னை ரொம்பவும் நல்ல முறையில் வழிநடத்தினவங்களும் அவங்க தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. swaminathan அவர்களை மகாநதி விஜயா உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறதை மறக்காம கேட்க மாட்டேன் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.